எப்பவுமே விஜய மகேந்திரன் கேட்டால் விஜயன்னா விஜயானும் ஆறு விஜயனா கூட வந்து நீங்கள் மாஸ்டரில் பண்ணியிருக்கீங்க இப்போ வந்து அவர் அரசியல் வந்திருக்காரு சில நேற்று தான் வந்து ஒரு ஆப் ரிலீஸ் பண்ணார் சரி அந்த ஆப்பில் வந்து போயிட்டு எல்லாம் வந்து மெம்பர்ஷிப் ஆகணும்னு சொல்லிட்டாங்க நீங்கள் ஆகணிங்களா ஒரு வேளை விஜய் சார் வந்து எலெக்ஷன் ஓட்டு போடுவீங்களா கண்டிப்பாக நான் ஓட்டு போடுவேண்ணா மெம்பர்ஷிப் ஆகிட்டீங்களா இல்ல நான் வந்து ஒரு ஓட்டராக இருக்கணும்ன்றது என்னுடைய ஏன்னா நானே வந்துட்டு நம்ம ரீசன்ட் ப்ரெஸ் மீட்ல வந்துட்டு நானே சொன்னேன் இந்த மாதிரி எல்லாருக்கும் சான்ஸ் கொடுங்க அப்படின்ட்டு நான் அந்த இடத்துல எல்லாருக்கும் சான்ஸ் கொடுங்கன்னு கேட்ட இடத்துல நான் ஒருத்தரை சார்ந்து அவருடைய கட்சியில் வந்து என்ன இணையணும் அப்படின்றது வந்துட்டு அது எனக்கு தெரிஞ்சு கரெக்டாக இருக்காது ஏன்னா வந்துட்டு அன்றைக்கி நான் பேசும்போது அது நான் விஜயனாக்கு மட்டும் நான் பேசலை அந்த ஃபங்க்ஷனில் எனக்காக வந்துட்டு போன சீமான் சாருக்காகவும் நான் பேசினேன் அண்ட் வந்து இதுக்கு முன்னாடி வந்து நான் ரொம்ப கிரேட் லீடராக பார்க்குற அன்புமணி ராமதாஸ் சாருக்காகவும் நான் பேசினேன் அண்ட் கமல் சாருக்காகவும் நான் பேசினேன் நாளைக்கு உதயநா வந்து நிற்கும்போது அவருக்காகவே நீங்கள் பேசினேன் எனக்கு என்ன ஒன்றே ஒன்றுனா எல்லாருக்குமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஐடியாலஜிஸ் இருக்குது எல்லாருக்குமே நம்ம நாட்டை நல்லா பார்த்துக்கணும் நல்லா திருத்தணுன்ற ஐடியாலஜி இருக்குது அதுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள் அதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க தான் நான் கேட்குறேனே தவிர எந்த எந்த கட்சி எந்த ஹீரோ எதுவுமே நான் என் வீடு நல்லா இருக்கணும்னா என் நாள் நல்லா இருக்கணும் அவ்வளவுதான் நான் கண்டிப்பா நான் போடுவேன் நான் அண்ணன் ஏன்னா போடுங்க போடுங்க என்ன சான்ஸ் கொடுங்கன்னு சொல்லிட்டு நான் போடாம இருப்பேன் நான் கண்டிப்பா போடுவேன் நான் கமல் சாருக்கும் போட்டிருக்கேன் விஜயகாந்த் சார்க்கும் போட்டிருக்கேன் ஆஹ் நான் அதே மாதிரி வந்து விஜய் நான் போடுவேன் விஜய்க்கு ஓட்டு போடுறேன்னு சொல்றேன் நீங்க அதுக்குள்ள எனக்கு அந்த ஆப்பு ஜாமான் ஆயிடுச்சுன்னு சொல்லிருக்கலாம்ல இவ்வளவு பெரிய பதில் தேவை என்னன்னு நீங்க அப்படி நான் சொன்னேன்னா என்னப்பா தம்பி எஸ்கேப்பா அப்படி நீங்களே என்கிட்ட கேப்பீங்க அதுக்கு நான் வேற பதில் சொல்லணும்

இப்போ கதையெல்லாம் எதுவும் கேட்கலை எதுவுமே புரிஞ்சுதான் எந்த அதாவது பையன் சொன்ன மாதிரி அவன் செய்யறது அவன் அதாவது ஐடி பீல்டில் இருந்தான் சார் சொன்ன மாதிரி ஒரு லட்ச ரூபா சம்பளம் அப்பை ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல பதிமூணுல அவன் ஜாப்ல இருந்தான் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஷார்ட் பிலிம் ஆரம்பிச்சா மதற்கான ஹிஸ்ட்ரியில் அவன் அம்மாவுக்கு வந்து நல்ல ஒரு சம்பளத்தில் இருக்கிறவன் நாளைக்கு ஃபியூச்சர் வந்து அவனுக்கு நல்லா இருக்கணும் மேரேஜ் பண்ணணும்னா ஒரு வேலை அதாவது ஒரு ஜாப்ல இருக்கணும் அந்த ஒரு கண்ணோட்டை அப்படியே வச்சுருக்காங்க லேடிஸ் பொறுத்த வரைக்கும் வேலையில இருந்தாலும் பொண்ணு கொடுப்பாங்க சினிமாவில் இருந்து பொண்ணு கொடுப்போம் இப்படி ஓப்பனாக பேசக்கூடிய எங்கள் சொந்தகாரங்களாம் பேசுகிறாங்க சார் எங்கள் ரிலேஷனே பார்த்தீங்கன்னா சார் உங்கள் பையன் சினிமாவில் இருக்காருன்னு பொண்ணு கிடைக்காது சார் இப்படியெல்லாம் ஒரு நிறைய அதை பார்த்தீங்கன்னா பொருளாதார விதத்தை விட சார் மனசு நோக்கடி நிறைய பேர் என் ரிலேஷன் வந்து பையனுக்கு ஏஜ் ஆகுதுங்க பொண்ணு பார்க்கலாம்னா பையன் என்ன பண்ணுறாரு சார் சினிமா டைரக்டாக இருக்கார் அது கஷ்டம் சார் ஒரே பேச்சு பொண்ணு கிடைக்கிறது கஷ்டங்க அது என்னடா இந்த என்ன அப்படி இது வந்து இது ஒரு ஃபீல்டு கிடையாது சினிமா ஃபீல்டு கிடையாது நான் அதுக்கு உதாரணத்துக்கு சொன்னேன் சார் நான் நிறைய பேர் சொல்லுவேன் ஒரு அரசியல்வாதி ஒரு சினிமாக்காரன் ரெண்டு பேருக்கு தான் மவுசு இருக்கு ஒரு பெரிய கோடீஸ்வரர் ஊரில் இருக்காங்க டிஃபன் கடை நிக்கிறாங்க யாரை ஐட்டி பாக்கறது ஒரு சின்ன வயசு சினிமாவில் ஒரு அஞ்சு ஒரு அஞ்சு படத்துல சொக்கரம் வந்து நின்றுனா கூட்டம் போய் நிற்குது கூட்டம் போய் பார்க்கறதுக்கு போறாங்க அந்த சினிமா உலகத்துக்கு அந்த மவுசு இருக்கு ஏன் வந்து இவங்க இது மாதிரி சினிமா உலகத்துக்கு வந்து பொண்ணு கிடைக்கிறது இல்லை அது கிடைக்கிறது இல்லைன்னு சொல்ற கட்டுறதுனால எங்க பையனை நீ உனக்கு என்ன மனசுல தோணுதோ நீ செஞ்சு சாதிச்சு காட்டு அப்படின்னு அந்த முழு சுதந்திரத்தையும் நான் அவனுக்கு கொடுத்துட்டேன் என்ன வேணா அவன் செய்யட்டும் அவனுக்கு அதாவது சார் சொன்ன மாதிரி ஒவ்வொருத்தருக்கு பிடித்த வேலை செய்யும்போது போது வந்து எப்படி டேலண்ட் இருக்கலாம் ஜாபுக்கு போறதோ பிசினஸ் செய்யறதோ எப்ப வேணும் யாருன்னு செய்யலாம் ஆனா இந்த மாதிரி இந்த கலை உலகத்துல ஒரு வாய்ப்பு கிடைச்சி செய்யணும் போது அதுக்கு நம்ம பெற்றோர் நம்பர்ல ஆதரவு கொடுத்தேன் சார் சார் மகேந்திரன் சாருக்கும் டேரக்டருக்கும் ஒரே கேள்வி ஜெனிஸ் இந்த படத்துக்கு படத்தை பார்த்துட்டு வாங்கியிருக்கிறாரா என்னன்னு ஒண்ணு சொல்லுங்க அதுக்கப்புறம் இன்னொரு கேள்வி உங்க ரெண்டு பேருக்கும் யூஏ சர்டிபிகேட் எப்ப கிடைச்சது வந்து ஒரு பத்து பதினஞ்சு நாள் இருக்குமா இல்ல முன்னாடியே வாங்கிட்டீங்களா

ஃபைட் எல்லாம் பார்த்தப்ப தெரிஞ்சுது இந்த படம் எப்போதுமே பார்த்துட்டு தான் பிஸ்னஸ் பேசுவீங்க இல்லையா கண்டிப்பாக இது எப்படி பண்ணிருக்கு இந்த படம் ஒரு தரமான ஒரு மேக்கிங்ன்றது எல்லாரும் டிப்பிக்கலாக சொல்கிற மாதிரி தாண்டி இது கனெக்ட் ஆச்சுது இப்போது சொன்னாங்க இல்லையா ஆல்ரெடி ஸ்டேஜில் சொன்ன மாதிரி தான் தமிழ் திரையுலகத்தோடு இன்னைக்கு ஜெயிச்சுட்டு இருக்கிற தொடர்ந்து ஹிட்ஸ் கொடுத்துட்டுருக்குற மேக்ஸிமம் ஹிட்ஸ் கொடுத்துட்டுருக்கிற ப்ரொடியூசர்ஸோட ஒரு மீட்டிங் ரீசென்ட்லி நடந்தது அந்த மீட்டிங்கில் அவங்க ஷேர் பண்ண விஷயம் வந்து அப்படியே இந்த படத்தில் கனெக்ட் ஆச்சு எனக்கு ஒரு படத்துடைய தோற்றம் முதல் இருந்து அந்த படத்தோடைய ட்ரெய்லர் கட்ஸ் பார்க்கும்போது நமக்கு ஒரு இம்ப்ரெஸ் ஆச்சுன்னா கண்டிப்பாக பிஸ்னஸ்க்கு மூவ் பண்ணும்போது அதுக்கான சப்போர்ட் கிடைக்கும் அதுதான் நடந்துச்சு நாங்கள் மலேசியாவுக்கு ஃபஸ்ட்டு ஓவர்சீஸ்க்காக பிச் பண்ணும்போதும் சரி இப்போது ரீசெண்ட்லி தேட்டர்களுக்காக மூவ் பண்ணும்போதும் சரி பாசிட்டிவாக இருக்குது இப்போ மகேந்திரன் அப்படின்ற ஒரு ஆக்டர் அவரை நாங்களும் சின்ன வயசுலேருந்தே பார்த்துட்டு இருக்கோம் ரொம்ப கஷ்டமாக இருந்தது அவர் ஸ்டேஜில் எமோஷனலாக இருக்கும்போது ஏன்னா ஒரு நல்ல சோல் அப்படி ஆர்கனைஸ் பண்ணியிருக்கார் இது ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறது வந்துன்றது நிறையா சொன்னீங்க நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தீங்க இது டீம் ஃபார்ம் பண்ணுறாருன்றது இல்லை கரெக்டாக அமைஞ்சிருக்குது அந்த டேரக்டரும் அதுக்கு டிசர்வ் பண்ணியிருக்காரு அவருக்கிட்டையும் நான் இன்ட்ராக்ட் பண்ணியிருக்கேன் நல்ல ஒரு நல்ல ஒரு சோல் ஸோ இது நல்ல ஒரு டீமோட எஃபெக்ட்டில் ஒரு குறைந்த மீடியம் பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட ஒரு நல்ல கன்டென்ட் ஸோ இதை கொண்டு போய் கரெக்டாக சேர்க்கணுன்னு ஆசை இருந்தது அதுக்காக தான் அதை தொட்டிருக்கும் கண்டிப்பாக ஜெயிப்பாங்க மகேந்திரன் சீக்கிரமாக ஒரு சூப்பர் ஹிட் கொடுப்பாருன்னு நம்புகிறேன் ஏன்னா இந்த சென்டிமெண்ட் அதெல்லாம் நிறைய இடத்துல ப்ளே பண்ணிட்டு இருக்குது நம்ம அரசியலாக இருந்தாலும் ஒரு சின்ன உதாரணம் சொல்லி முடிக்க விரும்புகிறேன் இன்றைக்கி தமிழக முதலமைச்சர் கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு அவரை வந்து பல தடவை சொன்னாங்க இவருக்கு ஜாதகத்தில் வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொன்னாங்க அந்த அம்மாவோட பிரயர்ஸ் என்ன சொல்லுவாங்க நிறைய விஷயங்கள் இருக்கு நிறைய வைப்ரேஷன் ஆண்டிட்டு இருக்காரு அதே மாதிரி திருவிழகத்தை அன்பு தம்பி மகேந்திரனும் அவர் நல்ல இடத்தோட தரல் பண்ணுவார் ஜெயிப்பார் அந்த பயணத்தில் இருபது வருஷம் ஆயிடுச்சு படத்தில் நாங்க கிடையாது இப்ப மகேந்திரன் வந்து உங்களுக்கு என்ன வந்து சரிங்களா இப்போ எடுத்த உடனே நான் ஒரு நாளுக்கு அப்புறம் உங்களை கூப்பிடும்போது நீங்க என்ன ஃபீல் பண்ணுவீங்க இல்ல அது வந்து ஒரு சந்தோஷம் நான் வந்து நுழு சபாக்கு முன்னாடியே வந்து படங்கள்லாம் ஆய்ட் பண்ணேன் ஃபர்ஸ்ட்டு வந்து சினிமாதான் வேலை கிடைச்சிருச்சு போ எல்லாம் உண் மாதம் நிறைய படங்கள் பண்ணியிருக்குறேன் அது கொஞ்சம் வாய்ப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால ஒரு ரைட்டராக போனேன் விஜய்பிவியில் சகலர் அடைக்கு அதுக்கப்புறம் ஒரு நொலு சம்பாவில் ஆய்ட் பண்ணேன் அப்போ எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்து தம்பி மகேந்திரன் தெரியும் நான் மேலே ரொம்ப பிரியமாக இருப்பாப்ல சரி கூப்பிட்டாப்புல அந்த நேரம் கோவிடு கொஞ்சம் இதாக இருந்ததுனால சரி ஒரு ஒரு நல்ல ஒரு நமக்கு ஒரு திரும்ப முறை அமையும் இந்த வாய்ப்புன்னு சொல்லிட்டு கூப்பிட்டோன்னு போயிட்டேன் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது இல்ல இல்ல அது என்னன்னா ஒரே இடத்துல அதாவது நான் ஒரு ஆர்டிஸ்டா இருந்தேன் ஃபர்ஸ்ட் வந்து ஒரு அதுக்கப்புறம் ரைட்டரா போன எனக்கு வந்து வெளியே எனக்கு போகவே முடியல உள்ளே உக்காந்துட்டு அதே சுத்த மாத்தி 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 ஒரு எட்டு வருஷமா ஏழு வருஷம் கிட்ட பார்த்து மைண்டே ஒரு மாதிரி ஆயிடுச்சு தான் நான் வெளியே வந்தேன் தவிர நமக்கு வந்து ஒரு ஒரு கிரியேட்டர் ஒரு இதாக ஒரு நடிக்கிறோம் வந்து ஒரு வயலினிஸ்ட் ஒரு கச்சேரிக்கு போயிட்டு இருந்தோம் நடிச்சுக்கிட்டு இருந்தோம் இவ்வளவு விஷயங்கள் வெறும் ரைட்டிங் மட்டுமே ஒரு இடத்துல உட்கார்ந்ததுனால எனக்கு கொஞ்சம் மனசுக்கு கொஞ்சம் இதாக இருந்தது வெளியே வந்தால் ஃப்ரீ ஆகிட்டேன் வேறு ஒன்றும் கிடையாது அதான் உண்மை இதை ஜனங்கிறது அப்படின்னா அப்படியா அதெல்லாம் ஒன்று கிடையாது பழைய வச்சிருக்கேன் வச்சுருக்கேன் சைட்டை சுற்றி இடுப்பில் நன்றி பால் சர் அவர்களை அழைக்கிறோம் சக்தி கோபால் சுப்பிரமணியன் மகாதேவன் அவர்களை மேடை அழைக்கிறோம் அடுத்ததா படத்தின் நாயகி ஆதிரா ராஜ் அவர்களை மேடை அழைக்கிறோம் படத்தினுடைய இயக்குனர் பிரசாந்த் நாகராஜன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம் நாயகன் அமிகோ கேரஜின் நாயகன் அப்படின்னு கூட சொல்லலாம் மாஸ்டர் மகேந்திரன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்